பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா Morning Activity task ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த டாஸ்க் ஏன் கொடுத்தாங்கன்னு எனக்குள்ளேயே ஒரு கேள்வி வந்திருக்கு. அது என்ன ஏதுன்றதையும் பார்க்கலாம். அந்த டாஸ்கில் நடந்த பல விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வீட்டில் நீங்கள் பல பேரோட சமையலை சாப்பிட்ருப்பீங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச சமையல் என்ன, பிடிக்காத சமையல் என்ன, அது யாருடைய சமையல்ன்ற மாதிரி காரணத்தோட சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்டா இந்த டாபிக் வருது இந்த நேரத்தில் அப்படின்றத நான் யோசிச்சேன். இதுக்கு என்ன லிங்கிங்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை ஜாக்லின் வர்சஸ் சௌந்தர்யா நேற்று கிச்சனில் என்ன சமைக்க விடல, இவங்க சமைக்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் சமையலே இருக்காங்க, இதை பேஸ் பண்ணி ஏதாவது லிங்க் பண்ணுறதுக்கு எடுத்துட்டு வந்தாரோ அப்படின்ற கேள்வி எனக்குள்ள வருது. ஏன்னா நைட்டு நடந்திருக்கு, காலைல இந்த டாஸ்க் வரும்போது ஏதோ இடிக்குதே, கனெக்டிவிட்டி ஃபேக்டர் இல்லாமல் பிக் பாஸ் கொடுக்க மாட்டாரேன்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் அதோட இன்டென்ஷன் பிக் பாஸ் டீமுக்கு தான் தெரியும். பட் அது என்னன்னு எனக்கு புரியல. இது ஒன்று. ஸோ ஃபர்ஸ்ட் அர்னோ வந்து பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் ரீசெண்டாக இந்த வாரம் செஞ்ச பிரான் கறி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ரவீந்தர் நேற்று ஒரு குழம்பு வச்சிருக்காரு போலங்க, சிக்கனு. அது சிக்கன் குழம்பா இல்லை சிக்கன் ரசமா ஆயிடுச்சான்னு தெரியல, அது சூப்பு மாதிரி இருந்துச்சுன்ற மாதிரி நேற்று வச்ச குழம்பு பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க போல. அதை அங்கே ஓப்பனாக அர்ணவை போட்டு உடச்சிடும் போல. அடுத்து ரயான் வந்து ஜாக்லினோட மட்டன் கிரேவி அற்புதமா இருந்துச்சு. அந்த பதமா மட்டன் செய்யணும்னா ஒரு பதம் வேணும், அந்த பதமா அவங்க அழகா பண்ண விஷயம் செமையா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிட்டு, இருக்குதுல எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு குழம்பு எதுனா அந்த இனிப்பு கோழி குழம்பு தான். ஐயோ அது வேற நல்லா இருக்கும்னு நம்புறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா இருக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நம்புறாங்க பார்த்தீங்களா சௌந்தர்யா. என்னத்த சொல்ல, அது சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் எவ்வளவு கடினமா இருந்தது, எவ்வளவு கஷ்டமா இருந்ததுன்ற மாதிரி அங்க சௌந்தர்யாவுக்கு ஒரு போர்டு. அடுத்து சிவகுமார், விஷாலோட பூண்டு சட்னி வேற மாதிரிங்க. அந்த வீட்டுல அந்த ஒரு பூண்டு சட்னியோட சாப்பாடை குழஞ்சி சாப்பிட்டா இருக்கிற சுகமே தனி அப்படின்ற மாதிரி அதை சொல்லிட்டு, அன்சிதாவோட சம்மந்தி வேற மாதிரி இருக்கும். என்ன எனக்கு ஒரே ஒரு வாட்டி ஜாக்லின் பண்ணது எனக்கு பிடிக்கல. அந்த லெமன் சாதம் வந்து பாத்தீங்கன்னா அது குழஞ்சி போயிருச்சு. லெமன் சாதமே குழஞ்சி போச்சா, எப்படி லெமன் சாதம் குழஞ்சி போவோன்றது எனக்கே தெரியல மக்களே. ஐ மீன் ரைஸ் லெமனு, அந்த ரைஸ் குழஞ்சி போனாதான் அது வரும். ரைஸ் நல்லா பதமா இருந்தா லெமன் சாறு குழஞ்சி போவாது. அது எப்படி பண்ணாங்கன்னு நமக்கும் தெரியல. அவர் ஒரு பக்கம் சொல்றார். அடுத்து வர்ஷினி, அன்சிதா சூப்பரா ஒரு சாம்பார் வச்சிருந்தாங்க. நான் வெஜிடேரியனே கிடையாது, பட் அந்த சாம்பார் வேற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் விஷாலோட பூண்டு சட்னி வேற மாதிரி இருக்குங்க. நானும் அந்த பூண்டு சட்னி என்னன்றது கத்துக்கணுங்க. ஏன்னா அடிக்கடி இந்த வீட்டுல பூண்டு சட்னின்னு மென்ஷன் பண்ண அப்படி என்னத்தான் இருக்குது நம்மளா செக் பண்ணி பார்க்க வேண்டாமா. அடுத்து நேத்து வச்சாரு ரவீந்தர் ஒரு சிக்கன் ரசம் வேற மாதிரி. சிக்கன்ல ரசம் வேறையா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. என்னடா இது, அதுல தண்ணி அதிகமா ஊத்திட்டாரு போல, அதனுடைய வெளிப்பாடு. ஓகே. அடுத்து பவித்ரா வந்து ஜாக்லின் பண்ற எல்லாமே பெஸ்டா இருக்கும், வேற மாதிரி இருக்கும் எனக்கு ஜாக்லின் பண்றது. விஷாலோட பூண்டு சட்னி ஓகே, பட் நான் விஷாலோட பூண்டு சட்னி ஒன்று வச்சாங்களே, அதுல ஒரு நாள் காரமும் தண்ணியா கொஞ்சம் அதிகமாயிருச்சு. அது மட்டும் என்ன ஒரு மாதிரி வச்சு செஞ்சிருச்சு. அதை தவிர்த்து ஓகே தான்.
அடுத்து அருண் வந்து தீபக்கோட சாம்பார் வித் பொட்டேட்டோ ரைஸ் வேற மாதிரி, பொட்டேட்டோ ஃப்ரை சாரி, அது வேற மாதிரி இருந்துச்சு. விஷாலோட சிக்கன் ரொம்ப டேஸ்டா அற்புதமா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் அரிசி பருப்பு சாதம்ன்ற மாதிரி ஒரு பக்கம் ரஞ்சித் சார் கிட்ட இருந்து ஒன்று எதிர்பார்த்தங்க, என்ன டோட்டலா காலி பண்ணிட்டாருங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயம். அடுத்து சாச்சனா விஷாலோட தயிர் சாதம் அற்புதமா, இந்த மாதிரி பெஸ்ட் தயிர் சாதத்தை நான் பார்க்கல, அது வேற லெவலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நூடுல்ஸ் வந்து ஜாக்லின் பண்ணப்ப சம்டைம்ஸ் கட்டி ஆயிருச்சு. அந்த கட்டியாகிற நூடுல்ஸ்லாம் எனக்கு பிடிக்காது, அதனால ஜாக்லின் பண்ண நூடுல்ஸ் எனக்கு பிடிக்கல. அடுத்து சுனிதா விஷால் அந்த பெஸ்ட் கர்ட் ரைஸ் பண்ணா பாருங்க, டாப் நாச்சா இருந்தது, அது வேற மாதிரி இருந்தது அது ஓகே. அதுக்கப்புறம் சாச்சனா எப்பவுமே டீ போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் சார் நேற்று ஒரு சிக்கன் பண்ணார்ல, வேற மாதிரி எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. அதுலயும் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுன்றதால விட்டேன். நேற்று சாப்பாடும் டிலே, ஃபுட்டும் இப்படி இருக்குன்றதால சைலண்ட் ஆயிட்டேன். இல்லை வேற எதனா இருந்தா நான் வச்சு செஞ்சிருப்பேன், சண்டையே போட்டிருப்பேன் அப்படின்றத ஓப்பனா உடச்சிட்டாங்க. அடுத்து சௌந்தர்யா முத்துக்குமரன் ஒரு வாட்டி வச்ச சிக்கன் குழம்பு வேற மாதிரி இருந்தது. குக்கிங்கே தெரியாம அந்த அளவுக்கு சமையல் செய்யறதுன்றது பெரிய விஷயம், அதை அழகா பண்ணியிருக்காரு அப்படின்றத சொல்லிட்டார். அடுத்து அன்சிதா வச்சாங்க ஒரு மோர் குழம்பு ஸ்பாயில் அடிச்சு ஒரு வழியே இல்லாம அதை சாப்பிட்டோம் பாருங்க, எங்களால சுத்தமா முடியல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டஃபா இருந்தது அவங்க வச்ச மோர் குழம்பு தான் அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து தீபக், விஷால், ஜாக்லின் இவங்கெல்லாம் எக்ஸ்பர்ட்ஸுங்க அந்த கிச்சன்ல, வேற மாதிரி சமைப்பாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, சமையல் தெரியாம வந்து சேலஞ்சா எடுத்த சமையல் பத்தி தான் நான் பேச போறேன். ஜெஃப்ரி வச்ச சாம்பார், இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி வச்ச சாம்பார் அற்புதம், வேற மாதிரி. முத்துக்குமரன் வச்ச சிக்கன் வந்து அல்டிமேட்டா இருந்துச்சு. அந்த அளவுக்கு முத்துக்குமரன் ஈடுபாடோடு செஞ்சா அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா பிடிக்காத ஒண்ணு இருக்குல்ல, ராணுவ வச்ச ஒரு இது சிக்கன் குழம்பு இருக்கு, பிரெட் எல்லாம் போட்டு அதை வந்து கண்டிப்பா முடியலைங்க எங்களால, முடியாம சாப்பிட்டதுன்னா அதுதான் அப்படின்றதையும் சொல்றாங்க. ஏன்னா அதுல வந்து சிக்கன் வேகவே இல்லையா. இப்ப சிக்கன் வேகலைன்னு வச்சுங்களேன், அது ரா ஸ்மெல் வரும். அது ஃபுல்லா வேகலைன்னா ரா ஸ்மெல் வரும்போதே ஒரு மாதிரி இருக்கும். அது அந்த ஒரு ஸ்மெல் பல பேருமே நீங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அதை ஓப்பனா போட்டு உடச்சிட்டார். தர்ஷா வந்து விஷால் செஞ்ச பூண்டு சட்னி வேற மாதிரி இருந்தது, சிக்கன் குழம்பும் வேற மாதிரி இருந்தது. ஆனா என்ன, விஷால் தான் பெஸ்ட், ஒஸ்ட்லயும் அவன் தான் இருக்கான். கேபேஜ் யூஸ் பண்ணி வெண்டைக்காய் யூஸ் பண்ணி ஒரு சாம்பார் வச்சான் பாருங்க, ஒரு மாதிரி ஆயிருச்சு நேத்தெல்லாம். அந்த நேத்த முந்தா நேத்து அதை சாப்பிட முடியாம சாப்பிட்டேன், பசின்னு சாப்பிட்டேனே தவிர்த்து சுத்தமா முடியல அப்படின்றத உடச்சிட்டாங்க. அடுத்து ஜாக்லின் சோயா சக்ஸை வச்சு தீபக்கண்ணா ஒரு குழம்பு வைப்பாரு. ஒரு பாயிண்ட்ல அது எங்க கிட்ட மட்டன்லாம் இல்லாத டைமு, அப்போ இவங்க வச்ச குழம்பே வந்து வேற மாதிரி மட்டன் நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் கிடைச்சது. அதுக்கப்புறம் இது விஷால் வச்ச சாம்பார் வந்து வேற மாதிரி டேஸ்டா இருக்கும். அதுல குறிப்பா சைடிஷே இல்லாம வந்து சாப்பிடலாம் அப்படின்றது. ராணுவ நிஜமாவே ஒரு சாப்பிட முடியாம ஒரு குழம்பு வச்சாங்க, சத்தியமா முடியலங்க, எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது தவிச்சதுன்னா அது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வச்ச புளிக்குழம்பு இருக்கே, ஃபர்ஸ்ட் டைம் வாயில வைக்கும்போது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கீலாம் போட்டு ஒண்ணு பண்ணாங்க, பட் ஓகே. அடுத்து விஷால் சாச்சனா வச்ச தக்காளி சட்னி பயங்கரமா இருந்துச்சு. ராணாவோட சிக்கனை ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ ரவீந்திரன் சார் வச்ச சிக்கனை கூட என்னால மேனேஜ் பண்ணி அதை ஸ்மால் மிஸ்டேக் கரெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. ஆனா ராணுவ பண்ண சிக்கனை எதுவுமே பண்ண முடியல. அது ஏதாவது நானும் ட்ரை பண்றேன் ட்ரை பண்றேன், ஒண்ணுமே பண்ணல. அது குறிப்பா ஒரு 6 பிரெட் போட்டான் பாருங்க, ஐயோ முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்றாரு. அடுத்து முத்துக்குமரன் வந்து அழகா வந்து அந்த இடத்துல ஒரு ஃபன்னா எடுத்துட்டு போயிட்டார். அந்த செக்மெண்ட்டு இந்த ஃபுட்டு ஸ்டேட்மெண்ட்ல ஸ்டீல் பண்ணது யாருன்னா முத்துக்குமரன். அதுல மாற்றுக்கிறதே இல்லை. அதுல குறிப்பா வந்து இங்க சாப்பாடு வந்து கொடுத்துருவாங்க, நான் வெளியே இருந்து பார்க்கும்போது சாப்பாடு கொடுத்துருவாங்க, பிக் பாஸ் டீம் நம்மளை ஏமாத்திட்டுறாங்கன்னு நினைச்சேன். ஆனா உள்ள வந்து பார்த்த பிறகு தாங்க தெரியுது ஒண்ணுமே இல்லை, எல்லாமே நம்ம தான் பண்ணோன்றது தெரியுது. அதுல எனக்கு ஒஸ்ட் யாருன்னா புளி குழம்புன்னு ஒண்ணு வச்சாங்க பாருங்க. ஐயோ ஐயோ அது ஒரு சாக்லேட் கூட, சின்ன வயசுல புளிப்பு சாக்லேட் கூட கம்பேர் பண்ணி அந்த புளிப்பு குழம்பு சொன்னாரு. ஐயோ எனக்கு ஒன்னால முடியலங்க. அது வந்து அந்த அளவுக்கு குஷி ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுல வேற நான் வந்து கிறிஸ் மம் ஆயிட்டேன்னா அதனால பாராட்டணுமேன்னு பாராட்டுன்னு உடச்சு விட்டாரு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா இந்த கிச்சன்ல மாசான சமையல் தீபக், கிளாஸான சமையல் ஜாக்லின், டேஸ்டான சமையல் வந்து விஷால்ன்ற மாதிரி எல்லாமே பயங்கரமா இருந்தது. ஆனா சமையல் எங்க கிட்ட ப்ரொவிஷன் இல்லாத டைம்ல தீபக் பண்ணார்ல ஒரு பிரெட் ஆம்லேட், அற்புதமோ அற்புதம் அப்படின்றத சொன்னார். அடுத்து ரியா வந்து ஜாக்லின் வச்ச பூண்டு குழம்பு நல்லா இருந்துச்சு, வெஜ் பிரியாணி சூப்பரா இருந்தது. ஒரு சில டைம்ஸ் நான் வச்சது கூட நல்லா இருந்தது. பட் ஒரு நாள் நான் ஒன்றும் பண்ணேன் பார்த்தீங்களா, ஐ மீன் என்னன்னா பன்னீரை வச்சு ஒரு விஷயத்த பண்ண பார்த்தீங்களா, ஐயோ அது ஒரு மாதிரி சாப்பிட முடியாம கஷ்டமாயிருச்சு. அது ஒரு பக்கம். நேத்து செஞ்ச நூடுல்ஸுமே எனக்கு சாப்பிட முடியல அப்படின்றத சொல்லிட்டாங்க. ரவி சார் வந்து மொத வாரமே சொல்லிட்டு போயிருப்பாரு, இந்த வீட்டுல சமையல்ன்றது அவ்வளவு கொடூரமா இருக்குன்ட்டு. பட் எல்லாரும் நீங்க 5 பேர் நாலஞ்சு பேர் சமையல் தான் நம்ம கத்துருப்போம். ஆனா இங்க 20 பேர் சமையல்ல வந்து இங்க சமைக்கிறது பெரிய கஷ்டம். இங்க ஒரு மிகப்பெரிய சாப்பாடு எக்ஸ்பெக்ட் இல்லாம இந்த சீசன்ல சமைச்சு இவ்வளவு தூரம் வந்தது வேற மாதிரி இருக்குங்க. எனக்கு ஃபுட்டோட அருமை இப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது, எல்லாமே இப்ப புரிஞ்சுக்கிறேன். அப்ப இருந்த புரிதலை விட இப்ப நல்லா புரிஞ்சிருக்கேன். அது எல்லாமே இங்க வீட்டுல எல்லாருமே அந்த ஃபுட்டு சமைக்க தெரிஞ்சவங்களாம் அற்புதம். அந்த எக்ஸ்பர்ட் இல்லாம சமைக்க தெரிஞ்சதெல்லாம் அற்புதம், வேற மாதிரி. அதுல குறிப்பா தீபக் செஞ்ச அந்த ஒரு சில விஷயங்கள் நல்லா இருந்துச்சு, அன்சிதா செஞ்ச ஃபுல்லு நல்லா இருந்துச்சுன்றது இப்ப எல்லாருடைய ஃபுட்டுமே நான் ரசிச்சு சாப்பிட்றேன், சூப்பரா பாக்குறேன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் தெரிவிச்சுட்டு போனாரு. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.